இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது சாதாரண சட்டம் அல்ல. இந்த நாட்டை ஆளுகின்ற சட்டம் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்த நாட்டிலே அது மாநில சட்டமன்றங்களாகட்டும், ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாராளுமன்றமாகட்டும், இயற்றப்படக்கூடிய எந்த சட்டமும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோடு ஒத்துப்போக வேண்டும். அதில் குறிப்பிடக்கூடிய எந்த பகுதியையும் மறுதளிக்கின்ற வகையிலே அதற்கு மாறுபட்ட கருத்தை எந்த சட்டம் சொன்னாலும், அந்த சட்டம் இயற்றப்பட்டாலும் அந்த சட்டம் செல்லுபடியாகாது. அப்படிப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தக்கூடிய ஒன்றுதான் அடிப்படை கடமை. அடிப்படை உரிமை என்பது பரவலாக தெரியும். பேச்சுரிமை, கருத்துரிமை, எழுத்துரிமை, சொத்து வாங்கக்கூடிய உரிமை, சங்கம் வைத்து செயல்படக்கூடிய உரிமை என்று பல அடிப்படை உரிமைகள் இருக்கின்றன. இந்த அடிப்படை கடமை என்பது ஒவ்வொரு குடிமகனும் செய்யக்கூடிய கடமை. அது நெருக்கடி காலத்திலே கொண்டு வரப்பட்டு இன்றும் பரவலாக பொதுவெளியில் சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு அடிப்படை கடமையாகும். அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்த அளவில்தான் அண்மையில் வந்தது, நெருக்கடி நிலை காலத்தை பொறுத்தளவிலே. ஆனால் தந்தை பெரியார் அவர்களுடைய பெரியார் இயக்கம், திராவிடர் கழகம் அதற்கு முன்பாகவே இந்த அடிப்படை கடமையான அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பது, அதே போல எதையும் கேள்வி கேட்டு உண்மை நிலையை அறியக்கூடிய உளப்பாங்கை வளர்த்து கொள்வது. ஒரே வழியில் சொல்ல வேண்டும் என்றால் பகுத்தறிவு நெறி சார்ந்து வாழ வேண்டும். இது ஒரு அடிப்படை கடமை. சட்டம் சொல்வதற்கு முன்பாகவே சொன்ன இயக்கம் இந்த இயக்கம். இந்த அடிப்படை கடமையை செய்ய விடாத ஒரு சூழல் சில நாட்களுக்கு முன்பு அறிவியல் சொல்லித்தரக்கூடிய பள்ளிக்கூடங்களில் மூட நம்பிக்கைகளை போதிக்கின்ற வகையிலே கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த பிறவியில் ஒருவன் ஏழையாக பிறப்பதும் பணக்காரனாக இருப்பதும், அதே போல உடல் ஊனமுற்று இருப்பதும் சென்ற பிறவியில் அவன் செய்த பாவ புண்ணியத்தை வைத்துத்தான் என்று ஒரு மூட நம்பிக்கையான கருத்து பரப்பப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து சொல்லப்பட்ட பொழுதே ஒரு மாற்றுத்திறனாளி, அந்த பள்ளியிலே பணியாற்றக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி ஆசிரியர் அந்த அடிப்படை கடமையை செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே நீங்கள் சொல்வது தவறு என்று அது அந்த பேச்சாளரை நிறுத்தி கேள்வி கேட்டார். அவரை கேள்வி கேட்டார் என்பதை விட ஒரு குடிமகன் செய்ய வேண்டிய ஒரு அடிப்படை கடமையைத்தான் செய்தார். அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் உன் பெயர் என்ன, உன் மதம் என்ன என்று திசை திருப்பக்கூடிய ஒரு பணியைத்தான் அந்த மூடநம்பிக்கை பேச்சாளர் செய்தார். அது மட்டுமல்ல, அதை வீடியோ எடுத்து அவருடைய தளத்திலே வந்து வெளியிடக்கூடிய ஒரு செயலை செய்ததன் காரணமாக பொதுவெளியில் பரவலாக அறியப்பட்டது. இந்த செய்தியினை அறிந்த தமிழக அரசு, அமெரிக்காவிலே நமது முதல்வர் சமூக நீதியின் சரித்திர நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவிலே அரசு பயணத்திலே இருந்தாலும் அவர் தொடங்கி அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தலையிட்டு உரிய நடவடிக்கையை மேற்கொண்டார். அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களது நெஞ்சார்ந்த பாராட்டினை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக பகுத்தறிவு வளர்க்கப்பட வேண்டும். அந்த பகுத்தறிவை ஆயக்கூடிய ஒரு மனப்பான்மையை எதிர்கால சந்ததியினராகிய மாணவர்களிடம் உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செயலுக்கு புறம்பாக நடந்த செயலை முளையிலேயே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நடவடிக்கை எடுத்து களைந்திருக்கிறது. பாராட்டுக்குரிய அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை ஒட்டி மட்டும் திராவிடர் கழகம் இந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை, அறிவியல் மனப்பான்மையை வளர்ப்பதை செய்வதாக நினைத்து கொள்ள வேண்டாம். தந்தை பெரியார் அவர்கள் 95 ஆண்டு காலம் வாழ்ந்து இந்த கொள்கையைத்தான் பரப்பினார். அவருடைய இயக்கம் தொடங்கப்பட்டு, சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்பட்டு 100வது ஆண்டு இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவையொட்டி எங்களது தலைவர், திராவிடர் கழக தலைவர் தமிழர் அவர் ஆசிரியர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் இந்த அறிவியல் மனப்பான்மையை வளர்த்தெடுக்கக்கூடிய கூட்டங்கள் தமிழ்நாடெங்கும் இந்த மாதம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே சில சம்பவங்கள் காரணமாக அதை வலியுறுத்தி நடவடிக்கை எடுத்த திமுக அரசை பாராட்டுகின்ற வகையிலே இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள், அசம்பாவிதங்கள் இனிமேல் எங்கும் நடக்காது என்ற வகையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு அமைய வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல? அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துட்டீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.